இப்போ நான் பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஓமவல்லியும் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ரெண்டு தக்காளியும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு, ஜீரகம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இடித்து எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நான் அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் சூடானதும் இப்போ கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம், வத்தல், கருவேப்பிலை இடித்து வச்சதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம கலந்து விட்டுக்கிறலாம். கலந்து விட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இப்போ தக்காளியும் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிடுவோம். நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியும் நம்ம சேர்த்துக்கிறலாம். கொஞ்சம் பருப்பு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ரசம் வெறும் ரசமாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு தண்ணியில் ரசம் வச்சு கொடுங்க. இப்போ மல்லி இலை சேர்த்துட்டு இப்போ ரசம் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் சீனி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டை எடுத்து கொடுக்குங்க சீனி சேர்க்கும்போது ரசம். இப்போ இதிலே நம்ம கிள்ளி வச்ச அந்த ஓமவல்லி இலையும் நம்ம சேர்த்துக்கிறலாங்க. நல்லா கலை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அந்த சூட்டுலேயே நம்ம அந்த ரசத்தை ஊற்றிடணுங்க. அந்த இலை ரொம்ப சாஃப்டாக இருக்குங்களே, அதனால நம்ம இந்த சூட்லேயே ஊற்றி நம்ம மூடி வச்சுட்டு நம்ம பரிமாறும்போது ஊற்றி சாப்பிடும்போது ஜம்முன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க ரசம். நம்ம பரிமாறும்போது இது தக்காளி புளி எல்லாம் நான் பருப்பு தண்ணிலாம் ஊற போட்டு எடுத்துருக்கேன். அதை இப்போ நம்ம கரைச்சி விட்டுக்கிடலாம். கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அதிலே கடுகு, வெந்தயம், அதுக்கு நம்ம இடித்து வச்ச பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிடுவோம். வதக்கிட்டு இப்போ நம்ம இடித்து வச்சதையும் சேர்த்துக்கலாங்க. அதையுமே ரெண்டு கிண்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள், அந்த துளசி இலை, மல்லி இலை அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அதையுமே சேர்த்து விட்டு இப்போ நம்ம க கரைச்சி வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாங்க ரசத்துக்கு. இப்போ இது நுர கட்டட்டும். நுர கட்டி கொதி ஒரு கொதி வருதுங்க. அப்போயே நம்ம எடுத்துக்கிறோன்னா பார்த்திங்களா, அவ்வளோதாங்க அருமையான ரசம் ரெசிபி பார்த்துருக்குங்க. ரெண்டு விதமான ரசம்.